இட ஒதுக்கீடு போராட்டத்தின் போது துப்பாக்கி சூட்டில் பலியானவர்களுக்கு வந்தவாசியில் வன்னியர் சங்கம் சார்பில் மெழுகுவர்த்தி ஏந்தி வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் வன்னியர் சங்கம் சார்பில் இடஒதுக்கீடு போராட்டத்தின் போது உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு வன்னியர் சங்க மாவட்ட தலைவர் மச்சேந்திரன் தலைமையில் நடைபெற்றது. பாமக மாவட்ட அவைத்தலைவர் சக்திவேல், தேர்தல் பணிக்குழு தலைவர் NS மணி, முன்னாள் ஒன்றிய துணை சேர்மன் பாபு, மாவட்ட உழவர் பேரியக்க தலைவர் ரமேஷ் ஆசைத்தம்பி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பாமக நகர செயலாளர் வரதன் அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் திருவண்ணாமலை கிழக்கு மாவட்ட செயலாளர் கணேஷ்குமார் மெழுகுவர்த்தி ஏந்தி நடைபெற்ற மௌன ஊர்வலத்தை தொடங்கி வைத்து திரௌபதி அம்மன் கோவில் திடலில் இடஒதுக்கீடு போராட்டத்தில் துப்பாக்கி சூட்டில் பலியான 21 தியாகிகளின் திருவுருவப் படத்திற்கு மலர்தூவி மரியாதை செய்து மோட்ச தீபம் ஏற்றி வைத்தார். மெழுகுவர்த்தி ஏந்திய மௌன ஊர்வலம் ஐந்துக்கண் பாலம் அருகில் தொடங்கி புதிய பேருந்து நிலைய கார்னர், திண்டிவனம் சாலை, தேரடி பஜார் வீதி, பழைய பேருந்து நிலையம், காஞ்சிபுரம் சாலை, மத்து மரைக்கார் தெரு வழியாக திரௌபதி அம்மன் கோவில் திடலில் முடிவடைந்தது. நிகழ்ச்சியில் பாமக நகர தலைவர் ராமஜெயம், ஒன்றிய செயலாளர்கள் முருகன், சக்திவேல், ஐயப்பன், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர்கள் கீழ்ப்புத்தூர் தசரதன், தீபா வெங்கடேசன், சோழராஜன், மணிகண்டன், சக்திவேல், தனசேகர், சுகந்தி, பாமக நகர துணைத் தலைவர் செல்வம், ஆசிரியர் சுப்பிரமணி, இளங்காடு பழனி, தி.க. சுப்பிரமணி, குருப்பேடு நடராஜன், இரும்பேடு பார்த்திபன், செம்பூர் செந்தில், சங்கர் நாராயணன், லட்சும நாராயணன், வாட்டர்மணி, ஹரிகிருஷ்ணன், நவீன் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
உரிமை கேட்டு போராடியவர்களை அன்றைய ஆட்சியாளர்களும் காவல்துறையினரும் காக்கை குருவியை போல் சுட்டுக் கொன்ற தினம் இன்று. நாம் வாழ வேண்டும், நம் தலைமுறை வாழ வேண்டும் என்பதற்காக உயிர் நீத்த அந்த தியாக சுடர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துகின்ற வகையில் நாம் அனைவரும் இங்கு ஒன்று கூடியிருக்கின்றோம். வீர வணக்கம் செலுத்தும் நேரம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். இடஒதுக்கீடு போராட்டத்தில் இன்னுயிர் நீத்த தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். மஞ்சள் வணக்கம், மஞ்சள் வணக்கம். இன்னுயிர் நீத்த தியாகிகளுக்கு மஞ்சள் வணக்கம், மஞ்சள் வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம்.